என்ன
5 வருஷமா உடம்புல கை காலெல்லாம் குத்து வலியா இருக்கு.
5 வருஷம் இயேசுவின் நாமத்தில்
வல்லமை இறங்கு. சரத்தை
எல்லா சரத்திலே மறைந்திருக்கிற 5 வருஷங்களாக இந்த மகனை வாதிக்கிற பொல்லதாவியே,
உள்ளதாவியை வெளியேறு. இயேசு நாமத்தினால்
உன் அதிகாரத்தை முறிக்கிறேன்,
இந்த மகனை விட்டு வெளியேறு.
உன் அதிகாரத்தை முறிக்கிறேன்
நீ இருக்க முடியாது.
இயேசுவின் நாமத்தில்.
ஆவியானவருடைய வல்லமை இறங்கு.
எல்லா வழியையும் நான் வெளியில் எடுக்கிறேன்,
முறிக்கிறோம்.
எல்லா கட்டையும் அவிழ்க்கிறேன்,
வெளியேறு, வெளியேறு.
சரத்தின் அவயவங்களை விடுவிக்கிறேன்.
தெரிவிக்கிறோம்.
Thank you Jesus.
Thank you Lord.
இப்பொழுதே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக.
Amen.
Now in Jesus' name. Now in Jesus' name.
Amen.
In Jesus' name.
நன்றி
In Jesus' name.
நன்றி ஆவியானவர்.
இயேசுவின் நாமத்தில்
விடுதலை உண்டாகும்.
இப்பொழுதே உம்முடைய வல்லமை கடந்து செல்லுவதாக. இப்பொழுதே கட்டுகள் அவிழ்ந்து போவதாக.
ஆமென்.
எல்லா விதமான இருளின் அந்தகார கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அழிந்து போகிறது.
விடுதலை உண்டாவதா? பொல்லாத ஆவியை வெளியேறு.
விடுவிக்கிறேன்.
நீ இருக்க முடியாது.
ஆமென். சோதிச்சு பாருங்க. இல்லை, இது வாங்க. ஸோ எங்கே இந்த எங்கே மட்டும் நோறது?
இந்த கால், இந்த கால், இந்த கை அப்படியே குத்து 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 வலி.
ஆ, வலிக்கும். ஆஹா. ஸோ இப்போ எல்லாம் போயிட்டு இயேசுவில் நம்பிக்கையாக இருங்க. விளங்கிட்டா? அப்போ தான் இயேசுட பாதுகாப்புக்குள்ளே இருந்தால் இந்த வழி இனிமேல் உங்களை தொடாது. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.